Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோவில் தங்கத்தின் விலை இன்றைக்கி 8940 முதல் 9040 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மே 9 2025ஆம் ஆண்டு 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9015 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது நாளை, அதாவது மே 10 2025ஆம் ஆண்டிற்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று முந்தானத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுடைய ரேட்டில் 2 டைம்ஸ் வந்து சேஞ்சஸ் இருந்துச்சு. மார்னிங் ஒரு வாட்டி, அதுக்கப்புறமேட்டுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில கடைகள் அது ரிஃப்ளெக்ட் பண்ணலை. ஸோ ஆல் டுகெதர் எல்லா கடையிலுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் ஆகிடுச்சு ரேட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கான தங்கம் விலை நல்லாவே டிக்ரீஸ் ஆயிருக்கணும். ஒரு 8800 வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியா ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாய் மதிப்பு நல்லா அழகாக ஸ்ட்ரென்த்தனாகி வந்துட்டு இருந்துச்சு கொஞ்சம் ஒரு வாரங்களாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பின்னாடி போயிடுச்சு. எவ்வளோ அழகாக மெதுவாக வந்துச்சோ டக்குன்னு ஒரே நாளில் பயங்கரமாக ட்ராப் ஆகிடுச்சு. ஒருவேளை இது வந்து இந்தியா பாகிஸ்தான் நடுவில் நடக்கிற இந்த வார் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நேற்று நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே இந்த சண்டை ஸ்டார்ட் ஆச்சு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரில். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைஞ்சு கொஞ்சம் அதிகமாகவே தாக்குதல் நடந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஸோ இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ் ரஷ்யாவில் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் பாகிஸ்தானுக்கு ஈரான், சைனா அண்ட் டர்க்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வெப்பன்ஸ்லாம் கொடுத்து வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வாருக்கு வந்து எப்படி ஒரு முடிவு வரப்போகுதுன்னு தெரில. அது சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் படி பார்த்தீங்கன்னா, கோல்டு மார்க்கெட் படி பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்மெண்ட் இல்லை. ஸோ இப்போ 7.75 ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு 10 to 20 increase இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் ஒரு 10 மணி போல் தான் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட நேரங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட்லேயே மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நான் நாளை காலையில் ஒரு குட்டி ஷார்ட்ஸோ இல்லை வீடியோ ரெடி பண்ணி போடுவேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.